காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், eval seivinai கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடை.
வணக்கம். இன்றைய பதிவில் நாம பார்க்க இருப்பது பேய் பிசாசுகளை பந்தகம் செய்யக்கூடிய மந்திர முறை பத்தி தான் நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். பேய் பிசாசுகளை பந்தகம் செய்யணும் அப்படின்னா ஒரு சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பேய் பிசாசு பிடிச்சிருச்சுன்னா அவங்ககிட்ட இருந்து அந்த பேய் பிசாசுகளையோ அல்லது துஷ்ட தேவதைகளையோ விலக்கவே முடியாது. ஒரு சில எதிரிகளை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த எதிரியை அழிக்கணும் அப்படி முடிவு செய்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு துஷ்ட தேவதையை அவர்களுடைய உடல்ல ஏத்தி விட்டுருவாங்க. அப்படி இறக்கிட்டாங்க அப்படின்னா அந்த தெய்வமான அந்த துஷ்ட தேவதையானது அவர்களுடைய அந்த எதிரியினுடைய உடல்ல போய் பாஞ்சிருச்சு அப்படின்னா அவர்களுடைய உயிரை எடுத்தால் மட்டுமே அந்த தேவதையானது என்ன செய்யும் அப்படின்னா அந்த இடத்தை விட்டு அந்த குடும்பத்தை விட்டு விலகி போகும். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அதே போல பேய் பிடிச்சு, அதாவது பேய் பிசாசோ ஏதாவது ஒரு காத்து கருப்பு இது போன்ற ஒரு துஷ்டங்கள் அவர்களுடைய உடம்புல இருந்துச்சு அப்படின்னா அதை சாதாரண ஒரு உடுக்கடித்து கூட விளக்கிடலாம். அதாவது இது போன்ற ஒரு சிறு சிறு விஷயங்களை உடுக்கடிச்சு விளக்கலாம். ஒரு சில துர்மரணம் அடைந்திருக்கக்கூடிய பேய் பிசாசுகள் என்ன செய்யும் அப்படின்னா யாருடைய உடல்லையாவது போய் புந்துருச்சு அப்படின்னா அவங்க அவர்களுடைய உடல்ல இருந்து அந்த துஷ்டமானது வெளியில போகவே போகாது. நீங்க எப்பேற்பட்ட மாந்திரிகர்களோ அல்லது மிக பிரபலமான சக்தி வாய்ந்த ஆலயத்துக்கெல்லாம் கொண்டு போயிட்டு இந்த பேய் பிடித்தவர்கள் வச்சீங்க அப்படின்னா அந்த உடல்ல இருந்து அந்த துர்சக்தியானது வெளியே போகவே போகாது. அது நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் போகிற மாதிரி போகும். அந்த இடத்தை விட்டு நீங்க வெளியில வந்துட்டீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுடைய உடல்லையே இறங்கிடும். இந்த மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கு. அப்போ இதை முழுமையா சரி செய்யணும் அப்படின்னா இது போன்ற பந்தகம் செய்யக்கூடிய மந்திர முறையை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொருவருமே இது போன்ற முறைகளை செய்து உங்களிடம் வரக்கூடிய பேய் பிடித்து அல்லது ஏவல்னால பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு இது மாதிரியான மந்திர முறைகள், பூஜை முறைகள் செஞ்சு அவங்களுடைய பிரச்சனைகளை நீங்க தீர்த்து கொடுக்கலாம். அதாவது இப்ப நான் கொடுக்கக்கூடிய பதிவு யாருக்குன்னு பாத்தீங்கன்னா, மாந்திரிகர்கள், அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்க, பேய் பிசாசு விளக்கக்கூடிய ஒரு பூசாரிகள், அருள்வாக்கு சொல்லக்கூடியவங்களுக்கு தான் இந்த ஒரு பதிவு நான் கொடுக்குறேன். சாதாரண சாமானிய மனிதர்கள் இது மாதிரியான வேலைகள் செய்யக்கூடாது. செஞ்சீங்க அப்படின்னாக்க உங்களுடைய குருமார்களுடைய துணையினால நீங்க செய்யறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருமே இது மாதிரியான முறைகள் செய்யலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு செய்யும் பொழுது இதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்புகள் உண்டாகிடும். அதனாலதான் இது போன்ற வேலைகள் ஒரு மாந்திரிகர்கிட்ட தான் செய்யணும், நீங்களா செஞ்சிடக்கூடாது. அதே போல ஒவ்வொரு மாந்திரிகரும் இந்த மந்திரம் பிரயோகங்களை நீங்க செஞ்சு வச்சுக்கணும், சித்தி செஞ்சுக்கணும். சித்தி செய்தால் மட்டுமே இது மாதிரியான வேலைகளை செய்ய முடியும். இது ரொம்ப ஒரு எளிமையான ஒரு வேலை தான், அதாவது பூஜை முறை தான். இந்த பூஜை முறையை நீங்க எடுத்து நீங்க சித்தி செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட ஏவல், பில்லி, சூனியம் இது மாதிரியான பேய் பிசாசுகள், அதாவது துர்மரணம் அடைந்த பேய் பிசாசுகள்லாம் நொடி பொழுதுல அவங்களோட உடல்ல இருந்து எடுத்து நீங்க பந்தகம் செய்யலாம். இந்த பூஜையை நீங்க என்னைக்கு பண்ணணும் பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகண வேளையில இந்த பூஜையை நீங்க பண்ணணும். இந்த பூஜை நீங்க பண்றதுனால உங்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல துர்காரியங்கள், அதாவது துர்மரணம் அடைந்த பேய் பிசாசுகள் யார் உடல்ல இருந்துச்சு அப்படின்னாக்க அதை விளக்கலாம். அதே போல ஏவல், பில்லி, சூனியங்கள் இது மாதிரியான பிரச்சனைகளை பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்கள முழுமையா குணப்படுத்தலாம். அதே போல எதிரிகள் ஏதாவது ஒரு தாந்திரிக வேலையை செஞ்சுட்டாங்க அப்படின்னாக்க அவங்களுடைய நிலை மாறிடும், அதையும் நீங்க குணப்படுத்தலாம். அதே போல எந்த விதமான துர்தேவதைகள், துஷ்ட ஏவல்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க நொடி பொழுதுல சரி செய்யலாம். இது மாதிரியான முறைகள் நீங்க செய்யணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த மந்திர முறையை நீங்க பிரயோகப்படுத்தி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நடக்கும். அதே போல இதை நீங்க பூஜை செய்யக்கூடிய நாள் எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா, சூரிய கிரகணம் காலத்துல இந்த பூஜையை நீங்க பண்ணணும். சூரிய கிரகணம் காலத்துல நீங்க நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த அச்சரத்தை நீங்க ஒரு காப்பர் தகட்டுல வரையணும். காப்பர் தகட்டுல வரைஞ்சு அதற்கு அந்த எந்திரத்தை நீங்க சுத்தி சுத்தி பண்ணி அதற்கு பிறகு ஒரு பூஜை அறையில வச்சு நீங்க பூஜை பண்றதுக்கு தயாராகணும். இதற்கு நீங்க எத்தனை நாள் பூஜை பண்ணணும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 11 நாள் இந்த பூஜையை பண்ணாலே போதும், உங்களுக்கு இந்த மந்திரமானது சித்தி ஆகிடும். இந்த 11 நாள் பூஜையில நீங்க என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முதல் நாள் மட்டும் இந்த சந்திர கிரகண வேலையில நீங்க பூஜை ஆரம்பிக்கணும். இந்த பூஜை ஆரம்பிக்கும் பொழுது நீங்க அவுள், பொறி, கடலை, பத்தி, சூடம், சாம்பிராணி, கல்லு, சாராயம், ஏதாவது ஒரு மாமிசம் நீங்க வைக்கணும். அதே போல புழுங்கரிசி சாதம் வைக்கணும். இது எல்லாமே வச்சு நீங்க படையல் போடணும். இந்த படையல் போடக்கூடிய சூரிய கிரகண வேலையில மட்டும் நீங்க படையல் போட்டால் போதும். மற்ற 11 நாள் 10 நாளும் நீங்க போட வேண்டிய அவசியம் இல்லை. முதல் நாளும் கடைசி நாளும் உங்களால முடிஞ்ச பூஜையை நீங்க செய்யலாம். அதே போல இந்த எந்திரத்தை நீங்க காப்பர் தகட்டுல வரையதை விட நீங்க வெள்ளி தகட்டுல போட்டீங்கன்னாக்க ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயமா இருக்கும். அதே போல நீங்க அமர்ந்து பூஜை செய்யக்கூடிய திசை வடக்கு திசையா இருக்கணும். உங்களுடைய பூஜை அறையிலேயே இந்த பூஜையை பண்ணலாம். அல்லது ஆள் நடமாட்டம் இல்லாத உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடிய இடத்துல இந்த வேலையை நீங்க அதாவது இந்த பூஜையை நீங்க பண்ணலாம். இந்த பூஜை செய்யும் பொழுது பெண்கள் யாருமே குறுக்க வரக்கூடாது. அதே மாதிரி பெண்களுடைய நடமாட்டங்கள் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இடமா பார்த்து நீங்க பூஜையை பண்றது ஒரு நல்ல விஷயம். ஒரு இது இந்த எந்திரத்தை என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுடைய ஆசன பலகை, நீங்க அமர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆசன பலகை இருக்கும் அல்லவா, அந்த ஆசன பலகை போல இன்னொரு ஆசன பலகையை தயார் பண்ணி அதற்கு மேல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க இந்த எந்திரத்தை வச்சு அதற்கு அலங்காரங்கள் கொடுக்கணும். அரளிப்பூ மாலை போடணும், சந்தனம் குங்குமம் வச்சு அதற்கு முன்னாடி ஒரு வாழையில விரிச்சு இந்த நைவேத்திய பொருள் எல்லாமே அதில் வச்சு நீங்க தீபதூபம் காட்டி நைவேத்தியம் முடிக்கணும். நைவேத்தியம் முடிச்சதுக்கு பிறகு நீங்க இந்த மந்திரங்கள் சொல்லணும். இந்த மந்திரங்களை ஒரு 3 வேளையும் பூஜை பண்ணணும். அதாவது இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, 3 வேளையுமே நீங்க பூஜை பண்ணணும். காலை, மாலை, இரவு அப்படின்று 3 வேளையுமே நீங்க பூஜை பண்ணணும். இந்த 3 வேளையிலையுமே 1008 உரு 1008 உரு கொடுத்தே ஆகணும். அப்படி பூஜை பண்ணி வந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மந்திரம் சித்தியாகும். சித்தியான பிறகு எல்லா விதமான பிரச்சனைகளையும் சவால் விட்டு நீங்க சரி பண்ணலாம். அதே போல இந்த மந்திரம் என்னன்றதை பார்க்கலாம். ஓம் மசி மசி நசி நசி ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் ஸ்வாக. இது ரொம்ப சின்ன மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க 1008 முறை 3 வேளையும் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மந்திரமானது சித்தியாகிடும். சித்தியானது பிறகு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த எந்திரத்தை எடுத்து நீங்க பூஜை செய்யக்கூடிய இடம், நீங்க பூஜை செய்யக்கூடிய இடத்துல நீங்க வச்சுக்கணும். அதே போல இந்த பிரச்சனை வரக்கூடியவங்களுக்கு எப்படி சரி பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இதே போன்ற ஒரு அச்சாரம் நீங்க எழுதி அவர்களுடைய பெயர் அல்லது அந்த துஷ்டங்களுடைய பெயர் எழுதி எட்டி பலகை இருக்குல்லவா, அந்த எட்டு பலகை எடுத்துக்கணும். அதை எடுத்து குப்பரை வச்சு 4 திசையிலையும் காப்பர் ஆணில நீங்க அடிக்கணும். அடிச்சு என்ன செய்யணும் அப்படின்னாக்க, இதை எடுத்துட்டு போயிட்டு அப்படியே மயானத்துல பிதைச்சு வச்சிடணும். அப்படி நீங்க மயானத்துல பிதைச்சிட்டீங்க அப்படின்னாக்க இந்த பேய் பிசாசு இந்த துஷ்டமானது பந்தகம் ஆகிடும். இதுதான் சக்தி வாய்ந்த துஷ்ட சக்திகளை விளக்கக்கூடிய பேய் பிசாசுகளை பந்தகம் செய்யக்கூடிய மந்திர முறை. தேவைப்படக்கூடியவங்க இதை எடுத்து பயன்படுத்தி உங்கள்கிட்ட வரக்கூடிய பக்தர்கள், உங்கள்கிட்ட வரக்கூடிய பிரச்சனை வரக்கூடியவங்களை நீங்க சரி செய்து அவங்களுடைய பிரச்சனைகளை நீக்கி கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் உண்டாகிற அளவுக்கு நீங்க செய்து கொடுக்கலாம். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் என்னால் தொடர்ந்து பேச முடியல. ஏதாவது இடைவிட்டு பேசியிருந்தால் கண்டிப்பாக மன்னிக்கவும். சிறிது காலத்திலேயே என்னுடைய குரல் வளைகள் சரியாகிடும். சரியானதுக்கு பிறகு தொடர்ந்து உங்களுக்கு நான் வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.